بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் பேரருளால் அவன் கடமையாக இருக்கிற மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் அந்த அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் நேரான பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்லாம் என்கிற அற்புத மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட அற்புத மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் இஸ்லாமிய மார்க்கம் இந்த சமூகத்திற்கு திரும்ப திரும்ப எடுத்து சொல்லக்கூடிய செய்திகளில் ஒன்று, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அப்படிப்பட்ட மறுமை என்கிற வாழ்க்கையை நாம் சந்திக்க இருக்கிறோம். அவ்வாறு அந்த மறுமையில் நாம் இறைவனுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு இறைவனால் விசாரணைக்கு நாம் ஆளாக்கப்பட இருக்கிறோம். நாளை மறுமையில் இந்த உலகத்தில் யாரெல்லாம் நல்லவர்களாக வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வழங்க இருக்கிறான், கெட்டவர்களுக்கு அல்லாஹ் நரகத்தை வழங்க இருக்கிறான் என்கிற இந்த சுவனம் நரகம் குறித்தான அந்த நம்பிக்கையை நாம் ஆழமாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களாக வாழக்கூடிய நமக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் சுவனத்தை வழங்க வேண்டும் என்கிற ஆசை எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது.
அந்த சுவனம் எப்படிப்பட்ட சுவர்க்கம்? பிரம்மாண்டமான சுவனத்தை அல்லாஹ் நமக்காக வழங்கி வழங்க இருக்கின்றான். எந்த ஒரு கண்களும் பார்க்கிறாத, எந்த ஒரு காதுகளும் கேட்கிறாத, எந்த ஒரு உள்ளங்களும் சிந்தித்திராத அளவிற்கு அல்லாஹ் மிக பிரம்மாண்டமான ஒரு சுவனத்தை அல்லாஹ் நமக்கு படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை எல்லா முஸ்லிம்களுக்கும் இருக்கிறது. அவ்வாறு சுவனத்திற்காக நாம் இந்த உலகத்தில் முயற்சி செய்கின்றோம் என்றால் அந்த சுவனத்தை அல்லாஹ் எளிமையாக நமக்கு தந்துவிட மாட்டான். ஒரு செய்தியை நாம் நமது மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லீம் என்று சொன்னால் இறைவனை நம்பிவிட்டால் அல்லாஹ் நமக்கு சுவனத்தை தந்து விடுவானா என்று பார்த்தால் கிடையவே கிடையாது. சுவனத்தை பெறுவது என்பது மிக கடினமான ஒரு விஷயம். நான் சொல்லவில்லை, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். வெறுமனே அல்லாஹ் சொர்க்கத்தை நமக்கு எளிமையாக தந்துவிட மாட்டான் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் மிக தெளிவாக சொல்கிறார். அல்லாஹ் சூரத்துல் பக்கராவில் சொல்லும் பொழுது, அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah, அல்லாஹ் முஸ்லிம்களை நோக்கி கேட்கிறான், உங்கள் முன் சென்றவர்கள் சோதனை சோதனைக்கு ஆளாக்கப்பட்டதை போல நீங்களும் சோதனைக்கு ஆளாக்கப்படாமல் சுவனம் சென்று விட முடியுமா? கேள்வி கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அம் ஹசிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னah, நீங்கள் எளிமையாக உங்களால் சொர்க்கம் சென்று விட முடியாது. உங்கள் முன் சென்றவர்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்கள் என்றால், பஸத்ஹுமுல் பஹ்சாயு தர்ரா வசுல்சிலு ஹத்தா யகூல ரசூல், அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, மதா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு வராதா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இறை தூதர்களும் அவர்களோடு உள்ளவர்களும் இறைவனிடத்தில் உதவி கேட்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி அருகிலே இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே ஒரு செய்தியை தெரிவிக்கிறார். என்ன செய்தி என்றால், எளிமையாக அல்லாஹ் நமக்கு சுவனத்தை தரமாட்டான், சோதனை நமக்கு வந்தால் மட்டும்தான். உங்கள் முன் சென்றவர்கள் எப்படி சோதிக்கப்பட்டார்களோ அது போல உங்களுக்கு சோதனைகள் வரும். அப்படி சோதனைக்கு நீங்க ஆளாக்கப்படாமல் எளிமையாக சுவனம் சென்று விட முடியாது என்று அல்லாஹ் நமக்கு திட்டவட்டமாக சொல்கிறார். அப்போ சொர்க்கம் கிடைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல, கடினமான விஷயம். இந்த செய்தியை மனதில் பதிய வச்சு இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் பார்க்கிற பொழுது அல்லாஹ் சுவனத்தை தருவது கடினம் என்று அல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாலும் அந்த கடினமான சொர்க்கத்தை பெறுவதற்கான எளிய வழியை நபிகளார் நமக்கு சொல்லித்தராங்க. இந்த அளவிற்கு சொர்க்கத்தை பெறுவது உங்களுக்கு கடினம் என்று அல்லாஹ் சொல்கிறானோ, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அந்த கடினமான சுவன சோலையை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லக்கூடிய நாங்கள் சொல்லக்கூடியது நீங்கள் கடைபிடியுங்கள், உங்களுக்கு எளிமையான சுவனம் கிடைத்துவிடும் என்று சொல்லி ஒரு வழியை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஏற்படுத்திக் கொள்றாங்க. அது எந்த வழி எது செய்தால் நமக்கு சுவனம் எளிமையாக கிடைக்கும், எப்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அந்த கடினமான சொர்க்கத்தை அல்லாஹ் எளிமையாக தந்து விடுவான் என்கிற அந்த வழியை நாம் தெரிந்து கொண்டு அதை நமது வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது என்ன வழி? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு அழகான செய்தியை சொன்னார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி அனைத்து மக்களுக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். இந்த செய்தியை நாம் நமது வாழ்வில் கடைபிடித்தால் அல்லாஹ் வழங்க இருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நமக்கு எளிமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகளார் சொன்னார்கள், ஒமன் சலக்க தரீகன் யஸ்தமிசு, யார் அல்லாஹ்வுடைய அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு பாதையில் நடக்கிறார்களோ, அவ்வாறு அந்த இறைவனின் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு யார் ஒரு பாதையில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தின் பாதையை எளிமையாக்குகின்றான். எப்படிப்பட்ட ஒரு செய்தி என்று பாருங்க. சுவனம் கிடைப்பது கடினம் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்லும் பொழுது அந்த சுவனம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு ஒரு பாதையில் செல்லுங்கள், மார்க்க கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டால் அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய வெகுமானம் என்ன? உங்களுக்கு சுவனத்தின் பாதையை அல்லாஹ் எளிமையாக்குகின்றான். அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதனால் நமக்கு சுவர்க்கத்தின் பாதை எளிமையாக்கப்படுகின்றது. அந்த எளிமையாக்கக்கூடிய ஒரு வழியை நபிகளார் நமக்கு சொல்லித் தருகிறார் என்றால் அந்த மார்க்க கல்வி விஷயத்தில் நாம் எந்த அளவிற்கு இருக்கிறோம்? மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? மார்க்க விஷயங்களை நாம் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஒருவனுடைய வாழ்க்கையில் மார்க்க கல்வி இருந்தால் அவனுக்கு நாளை மறுமையிலும் இந்த உலகத்திலும் அவனுக்கு எப்படிப்பட்ட நன்மை இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு மார்க்க கல்வி நம்முடைய வாழ்க்கை இருந்தோ இருந்தது வச்சுக்கோங்க, அன்றாடம் நீங்கள் மார்க்க கல்வியோடு தொடர்போடு இருந்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாளை மறுமையில் எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தும் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியும் கிடைக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏராளமான செய்தியை சொல்றார். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மரணித்த பிறகு அவர் சந்திக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கை? மண்ணறை என்கிற வாழ்க்கை. மரணத்திற்கு பிறகு நம்ம சந்திக்கக்கூடிய வாழ்க்கை மண்ணறை. கபருடைய வாழ்க்கை நம்ம சந்திப்போம், அப்படிதானே? அந்த கபரில் நம்மிடத்தில் நம்மை கபரில் அடக்கம் செய்துவிட்ட பிறகு நம்முடைய குடும்பத்தார்கள் என்ன செய்வாங்க? திரும்பி வீட்டுக்கு வந்துருவாங்க. நம்முடைய குடும்பத்தார்கள், சமுதாய மக்கள் நம்மை அடக்கம் செய்துவிட்டு திரும்பி வந்துருவாங்க. அப்படி வரும் பொழுது அவர்களுடைய செருப்போசை சத்தத்தை அந்த ஜனாசா செவி இருக்கின்றது. பிறகு அந்த ஜனாசாவிடத்தில், அந்த மையத்திடத்தில் மலக்குகள் விசாரணை செய்வதற்காக வராங்க. வந்து ஒரு மூன்று கேள்வி கேட்கிறாங்க. அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும். மரபுக்கு அவனுடைய இறைவன் யாரு கேட்பாங்க, ஒமா தீனுக்கு அவனுடைய மார்க்கம் என்னன்னு கேட்பாங்க, உன்னுடைய நபி யாரு கேட்பாங்க. மூன்று கேள்வி கேட்பாங்க, நமக்கு தெரியும். இப்ப இந்த மூன்று கேள்விகள் கேட்கப்படுகின்ற பொழுது கெட்டவர்களாக இருந்தால் அவர்களால் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவே முடியாது, அப்படிதானே?
லா தத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவான். ஒரு கெட்ட அடியாரிடத்தில் அல்லாஹ்வை மறந்துவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் இந்த உலகத்தில் மூழ்கி நாசமாகி கெட்டவனாக ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவரிடத்தில் இந்த மூன்று கேள்வி கேட்கின்ற பொழுது எனக்கு தெரியாது தெரியாது என்று பதில் சொல்லிவிடுவார். இதுவே நல்ல அடியார்களாக இருந்தால் அவர்களிடத்தில் இந்த கேள்வி கேட்கும் பொழுது எளிமையாக பதில் சொல்வாங்க. உன்னுடைய இறைவன் யார் என்று கேட்கும் போது அல்லாஹ் என்று அந்த நல்ல அடியார் சொல்லிவிடுவார். உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்கிற பொழுது இஸ்லாம் என்று சொல்லிவிடுவார். உன்னுடைய நபி யார் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் முகமது நபி அவர்கள் என்று சொல்லிவிடுவார். இப்ப நம்ம இதுல கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த மூன்று கேள்வி கேட்ட பிறகு அடுத்ததா ஒரு கேள்வி கேட்கிறாங்க பாருங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்ததா என்ன கேள்வி கேட்கிறாங்க? இந்த தூதரை நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கு அந்த அடியார் பதில் சொல்வார், கராத்து கிதாபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன். அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்ததின் காரணமாக இந்த தூதரை பற்றியும் இந்த மார்க்கத்தை பற்றியும் நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்வார், என்னுடைய அடியார் உண்மை சொல்லிவிட்டார், அவருக்காக சுவனத்தின் வாசலை திறந்து வையுங்கள், சுவனத்தின் விரிப்பை விரியுங்கள், நீங்கள் புது மாப்பிள்ளை போன்று தூங்கி விடுங்கள் என்று அந்த நல்ல அடியாரத்தில் சொல்லப்படும். அவர் உறங்கி விடுவார். எப்பொழுது கியாமத் நாள் வருமோ அப்பொழுதுதான் அவர் விழிப்பார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த செய்தியை நான் சொல்வதற்குண்டான காரணம் என்னவென்றால், இந்த செய்தியை நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், கராத்து கிதாபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன் என்ற ஒரு பதிலை அந்த அடியார் அளிக்கிறார் என்றால், நாம் இந்த உலகத்துல மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த கேள்விக்குண்டான பதிலை சொல்ல முடியும். அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சேன்னு எப்போ சொல்லுவாங்க? மார்க்கத்தை படிச்சா மட்டும்தான் அந்த பதிலை சொல்லவே முடியும். மார்க்கத்தை படிக்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக திருமறை குர்ஆனையும் ஹதீஸையும் ஒருவன் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்கிறான் என்றால் அவனால் மட்டும்தான் அந்த கபரில் அந்த கேள்விக்குண்டான பதிலை சொல்ல முடியும். அப்போ நமக்கு மார்க்க கல்வி இருந்தால் மண்ணறையில் எளிமையாக வெற்றி பெறலாம். தெளிவாக விளங்க முடிகிறதா இல்லையா? இது மண்ணறை வாழ்க்கை. மறுமையிலும் இந்த மார்க்க கல்வி தான் கை கொடுக்கிறது. எப்படி மண்ணறையில் மார்க்க கல்வி நமக்கு கை கொடுக்கிறதோ அது போன்று மறுமையில் இந்த மார்க்க கல்வி தான் கை கொடுக்கிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த செய்திதான், மறுமை நாளில் யாரும் நமக்கு பரிந்துரை செய்ய மாட்டாங்க. ஃபைதா ஜாஅத்தி சாகா, ஒரு கடுமையான சத்தம் ஏற்படும். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை பார்த்து விரண்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபி, தனது தாயை பார்த்தும் தந்தையை பார்த்தும் விரண்டு ஓடுவான். வ சாஹிபத்தி வ பனி, தனது மனைவிகளையும் பிள்ளைகளையும் பார்த்து மறுமையில் விரண்டு ஓடுவான். யாருமே நமக்கு பரிந்துரை செய்ய மாட்டாங்க. நம்முடைய தாய் பரிந்துரை செய்ய மாட்டாங்க, நம்முடைய நண்பர்கள் பரிந்துரை செய்ய மாட்டாங்க மாட்டாங்க. உயிர் காக்கும் நண்பன் என்றெல்லாம் இந்த உலகத்துல பேசுவோம், உயிர் தோழன் என்றெல்லாம் பேசுவோம். அவன்லாம் மறுமையில் யாருமே பரிந்துரைக்கு வரைய மாட்டாங்க.
தன்னந்தனியாக நாம் மாத்திரம்தான் மறுமையில் இருப்போம், யாருடைய பரிந்துரை நமக்கு இருக்காது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒன்றே ஒன்று நமக்காக பரிந்துரை செய்கிறது. அது என்னவென்றால், நபிகளார் சொன்னார்கள், திருக்குர்ஆனை படிங்க, அந்த குர்ஆன் உங்களுக்கு மறுமையில பரிந்துரை செய்யும் என்று சொன்னார்கள். இப்போ திருக்குர்ஆன் படிப்பது மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதுதான். அப்போ மண்ணறையிலும் நமக்கு மார்க்க கல்வி பயனுள்ளதாக அமைகின்றது, மறுமையிலும் நம்முடைய மார்க்க கல்வி நமக்கு மறுமையில் பரிந்துரையாக அமைகின்றது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது பாருங்க. இந்த மார்க்க கல்வியை, அல்லாஹ்வுடைய அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நாம் எத்தனை பேர் முயற்சி செய்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைய தினம் நான் மார்க்க விஷயத்தை படிச்சேன்னா, இன்றைக்கு விடுமுறை தினம், ஞாயிற்றுக்கிழமை எல்லா மக்களுக்கும் விடுமுறை, அப்படித்தானே? விடுமுறை தினத்துல நம்ம கொஞ்சம் வேலைகள்லாம் இல்லாம வீட்டுல ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு நேரம், ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு நாள். இப்ப இந்த நாளில் இன்றைய தினம் நான் மார்க்க கல்வியை படிச்சேனா, ஒரு ஹதீஸை படிச்சேனா, ஒரு குர்ஆன் வசனத்தை படிச்சேனா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அப்போ நாம் அன்றாடம் மார்க்கத்தோடு தொடர்போடு இருந்தால் அந்த மார்க்க கல்வி மண்ணறையிலும் பயன் தருகின்றது, மறுமையிலும் பயன் தருகின்றது. குறிப்பாக சுவனம் செல்வதற்கு ஒரு எளிமையான பாதையை அமைத்துக் கொடுக்கிறது. அந்த மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்கு நாம் எந்த ஒரு கட்டத்திலும் அலட்சியப்படுத்திவிடக் கூடாது. மார்க்க விஷயங்களை நம்மால் முடிந்தவரை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதற்கு கடினமான விஷயமாக கிடையவே கிடையாது, மிகவும் எளிமையான விஷயம். அன்றைய காலத்துல ஒரு மார்க்க கல்வி, ஒரு ஹதீஸை தெரிவதாக இருந்தால் நீண்ட நேரம் பயணம் செய்து ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை எடுத்துக்கங்க, நபிகளாரிடத்துல ஒரு சட்டத்தை தெரிந்து கொள்ள சஹாபாக்கள் ஆசைப்படுவாங்க. உடனே அவர்களுக்கு தெரிந்து விடுமா? கிடையாது. பயணம் செய்து நீண்ட நேரம், நீண்ட நேரங்கள், நாட்கள் பயணம் செய்து நபிகளாரிடத்துல அந்த மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையவே கிடையாது. பயணம் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய கையில் இருக்கக்கூடிய மொபைல் போன் எடுத்தாலே போதும். நமக்கு எந்த ஒரு சட்டங்கள் தெரிவதாக இருந்தாலும், மார்க்க செய்திகள் தெரிவதாக இருந்தாலும் மொபைல் போன் அடிச்ச அனைத்தும் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு வாய்ப்பு இன்றைய காலகட்டத்தில் அமைந்து விட்டது. திருக்குர்ஆனில் மொபைல் போனில் இருக்கிறது. ஹதீஸ் ஹதீஸ் கலைகள், ஹதீஸினுடைய அந்த வசனங்கள் அத்தனையும் மொபைல் போனில் வந்து விட்டது. அப்ப மார்க்க கல்வி படிப்பதற்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு கடினமும் இல்லை. ஆனாலும் நமக்கு படிப்பதற்கு அவ்வளோ அலட்சியமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அலட்சியப்படுத்துகின்றோம். மொபைல் போன் கையில வச்சிருக்கிறோம், மார்க்க கல்வி படிக்கிறோமா என்று பார்த்தால் கிடையாது. கேம் விளையாடுவது, மற்ற மற்ற தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பது, இன்ஸ்டாகிராம்ல மூழ்கி இருப்பது, Facebookல மூழ்கி இருப்பது, இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. ரீல்ஸ் மோகத்தில் அப்படியே மூழ்கி கொண்டிருக்கிறோம். மொபைல் உட்கார்ந்தா போதும், ஒரு இன்ஸ்டாவோ அல்லது Facebookோ அல்லது யூடியூப்லோ ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சா போதும், போய்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு ரீல்ஸாக போட்டுக்கொண்டே இருப்பார்கள். பார்க்கின்ற பொழுது நேரம் போறது நமக்கு தெரியாது. அப்படித்தான் நம்ம செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மொபைல் போனை பயன்படுத்தக்கூடிய நாம் மார்க்க விஷயங்களை அதை பதிவு செய்து மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு நம்ம முயற்சி செய்கிறோமா? அப்ப சுவனம் எளிமையாக்கக்கூடிய ஒரு வழியாக மார்க்க கல்வி இருக்கிறது. அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நாம் எத்தனை பேர் முயற்சி செய்கிறோம்?
இன்னும் ஒருபடி மேல் சொல்வதாக இருந்தால், இன்றைக்கு இளமை சமுதாயம் முஸ்லிம் இளைஞர்கள் தவறான வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் இளம் பெண்கள் தவறான வழியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களை பார்த்தால் போதை பழக்கம் ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டத்தை பார்க்கும் பொழுது பைக் மோகம், அது ஒரு கூட்டம் இருக்கிறது. இன்னொரு கூட்டம் பார்த்தால் ரசிகர்களுக்கு பின்னால் ரசிகர்களின் மோகம். எந்த அளவுக்கு ரசிகர்களுடைய மோகத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் இருக்கிறாங்க தெரியுமா? நான் இவருடைய ரசிகர், இவருடைய ரசிகன், இவர் எப்படி இருக்கிறாரோ அதே போன்று நான் இருப்பேன். நான் இந்த தலைவருடைய ரசிகன், அவர் எப்படி வாழ்கின்றாரோ அவர் எப்படி இருக்கிறாரோ அதே போன்று நான் இருப்பேன். அவர் எந்த ஆடை அணிகின்றாரோ அந்த ஆடை நான் அணிவேன். எப்படி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கிறாரோ அதே போன்று வச்சிருப்பார். இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்கள் இருக்கிறார். என்னவென்று சொன்னால், இப்போ ஒரு பையன் வரான், அவனுடைய ஆடை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த சட்டையெல்லாம் ரத்த ரத்தம் இருக்குல்ல, ரத்த கரை அப்படி படிந்திருக்கு. அப்போ ஒருத்தர் கேட்கிறாரு, அப்பா என்னப்பா ஆடை இப்படி உன்னுடைய சட்டையெல்லாம் ரத்த கரையா படஞ்சிருக்கு, என்ன யாரும் அடிச்சிட்டாங்களா, யாரும் அடிச்சு விட்டாங்களா என்று கேட்கும் பொழுது அவன் சொல்றான், இது ரத்த கரை கிடையாது, இது ஸ்டைலு அப்படின்னு சொல்றான். என்னப்பா ஸ்டைலு அப்படின்னு கேட்கும் பொழுது இதுதான் பீஸ்ட் மூடு அப்படின்னு சொல்றான். என்ன பீஸ்ட் மூடு அப்படின்னா என்னப்பா? இல்ல பீஸ்ட் ஒரு படம் இருக்குது, அதுல என் தலைவன் விஜய் வந்து ரத்தம் படிந்திருக்கிற சட்டை அணிந்திருப்பான், அதனால் அதே போன்று நான் இந்த சட்டை அணிந்திருக்கிறேன் என்று ஒரு இளைஞன் சொல்கிறான். சொல்வது யாரு? ஒரு முஸ்லிம் இளைஞன். எந்த அளவிற்கு இந்த ரசிகர்கள் அந்த ரசிகர்கள் என்ற பெயரில் சினிமா மோகத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அதே அந்த படத்தில் முஸ்லிம்களை எந்த அளவிற்கு தீவிரவாதியாக சித்தரிக்கிறார்களோ, முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் என்று அந்த மூ அந்த படத்தில் சித்தரிக்கிறார்கள். அது அவனுக்கு தெரியல. முஸ்லிம்களை தவறாக கொச்சைப்படுத்துகிறார்கள், அது அவன் கண்ணுக்கு தெரியல. அவனுக்கு என்ன தெரியுது? என் தலைவர் என்ன ஆடை அணிந்திருக்கிறான் அதை போன்று நான் ஆடை அணிவேன், அது மட்டும்தான் முஸ்லிம் இளைஞனுக்கு கண்ணுக்கு தெரியுது. இப்ப இதற்கெல்லாம் என்ன காரணம்? மார்க்க அறிவு, மார்க்க கல்வி அவனுடைய வாழ்க்கையில இல்லை. நமக்கு அல்லாஹ் அழகான முடியை தந்திருக்கிறான், அப்படிதானே? இப்ப அந்த முடி எந்த அளவுக்கு ஸ்டைல் என்ற பேர்ல அசிங்கமா நாசமாக்குறாங்க தெரியுமா? ஒருத்தன் அப்படியே முடிய ஃபுல்லா வெள்ள முடியா மாத்திடுறான். ஏப்பா வெள்ள முடியா உடைய முடியல வெள்ள முடியா இருக்குது, என்ன காரணம்? இது ஸ்டைலு. கேட்ட என்னுடைய தலை அஜித் அவர் முடி முடியெல்லாம் வெள்ள முடியா இருக்கும், அதனால நானும் வெள்ள முடியா வச்சிருக்கிறேன். சொல்வது யாரு? ஒரு இளைஞன், முஸ்லீம் இளைஞன். இப்ப எந்த அளவுக்கு முஸ்லீம் சமூகம், முஸ்லீம் இளைஞர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இப்ப இப்படி அதே போன்று ஆடை அணிகின்ற விஷயத்தில் ஒரு பேண்ட் போடுறான், பெக்கர் பேண்ட். அந்த பேண்டை பார்க்கும்பொழுது பெக்கர் பேண்ட்னு ஒரு பேண்ட் இருக்கு. அதோடைய விலையை பார்க்கும்பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? சாதாரண ஜீன்ஸ் பேண்ட் தான், அதுல ஓட்ட ஓட்டையா போட்டு வச்சிருப்பாங்க, அதுதான் பெக்கர் பேண்ட்னு சொல்லுவாங்க. இப்ப அதோடைய விலையை பார்க்கும்பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும். அப்ப அது ஒரு ஸ்டைல் என்று போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்று இன்றைய முஸ்லிம் இளைஞர்கள் இந்த அளவிற்கு தவறான வழியை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களுக்கு மார்க்க அறிவும் மார்க்க கல்வியும் இல்லாத காரணம் தான்.
எந்த அளவுக்கு பைக் மோகத்துல முஸ்லீம் இளைஞர்கள் இருக்கிறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு பைக்ல வேகமாக போக முடியும். அது போல அந்த பைக் பார்க்கும்பொழுது டியூக், கேடிஎம், ராயல் என்ஃபீல்டு இது போன்ற பல உயர்தர பைக் இருக்குது. அந்த பைக்கை வாங்கி அது போறது ஒரு ஸ்டைல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க ஊர்ல சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவங்க. எந்த அளவுக்கு இளைஞர்கள் போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இப்ப அவங்க வீட்டுல அவருடைய வாப்பா, அவருடைய அத்தா என்ன செய்றாரு, வெளிநாட்டுல இருக்கிறார். அப்போ அந்த பையன் என்ன செய்யறான், அத்தாட்ட கேட்கிறான், அத்தா எனக்கு பைக் வேணும். என்ன பைக் வேணும் தெரியுமா? டியூக்குன்னு இருக்குல்ல, அந்த பைக் எனக்கு வேணும், எனக்கு வாங்கி கொடுங்க. அதான் ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரும் வச்சுக்கோங்க, அந்த பைக் எனக்கு வாங்கி கொடுங்க, அது எனக்கு ஓட்டணும்னு சொல்லி அத்தாட்ட அந்த பையன் கேட்கறான். அப்ப அத்தா என்ன செய்யறாரு, வெளிநாட்டு பார்ட்டி, நல்ல வெளிநாட்டுல சம்பாதிக்கிறார். அவருடைய கஷ்டம் பையனுக்கு தெரியல, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார். இப்ப பையன் கேட்டுனான்னு சொல்லி என்ன செய்றாங்க, ஒரு பைக் எடுத்துட்டு எடுத்து வாங்கி கொடுக்குறாங்க. உயர்தர பைக்கு, ஒரு மூணு லட்சம் மதிப்புள்ள ஒரு பைக்கு, டியூக் என்று சொல்லக்கூடிய ஒரு பைக். அப்ப வாங்கி கொடுத்தாச்சு. பையன் பைக்ல சந்தோஷமா போறான், ரைடு போறான், ஃபாஸ்டா போறான், வேகமாக போறான். ஒரு கடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா, நம்ம மேலப்பாளையத்துல இருந்து காவல் கிணறுக்கு டீ குடிப்பதற்காக போறாங்க. திருநெல்வேலி டீ கடை இல்ல பாருங்க. எங்க ஊர்ல மேலப்பாளையத்துல நீங்க வந்தீங்கன்னா வரிசையாக டீ கடை தான், எங்க பார்த்தாலும் டீ கடை தான் இருக்கும். அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா, மேலப்பாளையத்துல நம்ம ஏன் டீ குடிக்கணும், காவல் கிணறு டீ குடிக்க போலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்து என்ன செய்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு பைக்கு, கிட்டத்தட்ட எட்டு பேர் என்ன செய்றாங்க, பைக்ல இரவு நேரத்தில் ஒரு ஒன்பது மணி அளவில் காவல் கிணறுக்கு வேகமாக பைக்ல போறாங்க. கேட்டா பைக் ரைடு போறோம், டீ குடிக்க போறோம்னு சொல்லி வேகமாக போறாங்க. அப்படி போகும் பொழுது தன்னுடைய அத்தாவிடத்தில் புது பைக் வாங்கி கேட்டாங்க. அவனும் அந்த புது பைக்கில் செல்கின்றான். பைக் எடுத்து ஒரு மாதம் தான் ஆகிறது. அவன் காவல் கிணறுக்கு டீ குடிப்பதற்காக ஃப்ரெண்ட்ஸோடு வேகமாக போறான். ஒரு கட்டத்துல வள்ளியூர் அருகே என்ன செய்றான், கடுமையான வாகன விபத்தில் ஏற்பட்டு வாகன விபத்தில் சிக்கி அந்த பைக்கை சுக்குநூறாகி அவனும் வஃபாத்தாகி விடுகின்றான், மரணித்து விடுகின்றான். மேலப்பாளையம் அப்படி குலுங்கியது. அவனுடைய தகப்பனாரெல்லாம் நம்ம அந்த அவருடைய தகப்பனார் நம்முடைய ஜமாத்தை சார்ந்தவர் தான். அவரை நெஞ்சில் அடிச்சு அழுகுறார், என்னுடைய பையனுக்கு நான் தெரியாம பைக் வாங்கி கொடுத்துட்டேனே, அநியாயமான முறையில் அவன் இறந்து விட்டானே என்று அழுகின்றார்கள். ஓ, ஒரு இடத்திற்கு பயணம் செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏதாவது வேலைக்கு சென்று ஒரு விபத்துல சிக்கிட்டால் கூட மனசு ஆயிரும். அவன் ஏன் எங்க போறான், டீ குடிப்பதற்காக போறான். ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட் வீட்டுல போட்டா டீ நமக்கு கிடைச்சிடும். உங்கள்ட்ட பத்து ரூபா பால் பாக்கெட் கொடுத்து டீ போடுவான்னு சொல்ல அழகா டீ போட்டு தந்துருவாங்க. ஆனா என்ன செய்யறான், பைக் ரைடு செல்வதற்காக காவல் கிணறுக்கு செல்கின்றான். அப்படி பைக் ரைடு செல்கின்ற பொழுது வேகமாக சென்று விபத்தில் சிக்கி மரணிக்கிறான் என்று சொன்னால் உயிரின் மதிப்பு அவனுக்கு தெரியவில்லை. இந்த அளவிற்கு பைக் மோகத்தில் இளைஞர் சமுதாயம் சிக்கி பல இளைஞர்கள் விபத்தில் மரணம் அடைகின்றார்கள். அதற்கெல்லாம் காரணம் என்ன? மார்க்க அறிவு, மார்க்க கல்வி நமக்கு இல்லை.
இத்தனை விஷயங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் இளைஞர்கள் இருந்தால், இளைய பெண்கள் அவர்கள் எப்படி இருக்கிறாங்க என்று சொன்னால், இன்ஸ்டா மோகத்துல காதல் வலை வீசுறாங்க இன்ஸ்டாவில. அதுல சிக்கி பல இளைய பெண்கள் நாசமாய் கொண்டிருக்கிறார்கள். பல சம்பவங்கள் வந்து கொண்டிருக்கிறார். பிற மத சகோதரர்களோடு பழக்கம் ஏற்பட்டு அவர்கள் சென்று ஓடி செல்கிறார்கள். நாச நாசத்தில சிக்கி அவன் ஒரு கட்டத்தில் ஏமாற்றி விடுகின்றான், அவனுடைய வாழ்க்கையே நாசமாகிறது. இப்படி ஒரு பக்கம் இன்ஸ்டா மோகம், பைக் மோகம், சினிமா மோகம் என்று இளைஞர்களும் இளைய சமுதாயமும் தறிக்கெட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? மார்க்க அறிவும் மார்க்க கல்வியும் பெற்றோர்களுடைய அந்த கண்காணிப்பும் இல்லை என்கின்ற காரணம். பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைக்கு நம்ம மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கிறோமா என்பதை பெற்றோர்கள் யோசிச்சு பார்க்கிறோம். இந்த காலத்தில் இக்கட்டான ஒரு காலம், இந்த காலம் மோசமான ஒரு காலம். இந்த காலத்தில் ஒரு மனிதருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னால் மார்க்க அறிவும் மார்க்க சிந்தனையும் தேவை. அப்ப இதை நம்ம கவனத்துல கொண்டு மறுமையில் சோழம் செல்வதற்கு வழி, எளிமையான வழி என்ன? மார்க்க கல்வி கற்றுக்கொள்வது. இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களாகவும் நாம் மாற வேண்டும். மார்க்க விஷயங்களை படிக்கக்கூடிய மக்களாக நம்ம நம்மை நாமே உருவெடுத்துக் கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், எந்த அளவுக்கு மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு சஹாபாக்கள் ஆர்வப்பட்டார்கள் என்று பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரத்தில் ஒரு ஒரு சில கூட்டத்தார்கள் வராங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக உங்களுடைய சஹாபாக்களை ஒரு சில மக்களை எங்களிடத்தில் அனுப்பி வையுங்கள், அவர்கள் மூலமாக நாங்கள் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம் என்று ஒரு சில கூட்டத்தார்கள் குலத்தார்கள் நபிகளாரிடத்தில் கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு எழுபது நபித்தோழர்களை அந்த கூட்டத்தாருக்கு ரசூல் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த எழுபது நபித்தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் காரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள், குர்ராக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்படி காரிகள் குர்ராக்கள் என்று அழைக்கப்பட்ட இந்த எழுபது நபித்தோழர்களும் அவர்கள் வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது முழுக்க முழுக்க மார்க்கத்தில் மூழ்கி திளைத்தவர்கள். பகல் நேரம் வந்துவிட்டால் என்ன செய்வாங்க தெரியுமா? பகல் நேரம் வந்துவிட்டால் மலைப்பகுதிக்கு போவாங்க. போயிட்டு விறகுகளை வெட்டி அதை சந்தைக்கு கொண்டு வந்து அந்த விறகுகளை விற்று அதில் வரக்கூடிய பணத்தை திண்ணை தோழர்களுக்கும் ஏழை மக்களுக்கும் கொடுப்பாங்க. இது பகல் அவர்கள் செய்யக்கூடிய பணி. இரவு நேரம் வந்துவிட்டால் என்ன செய்வாங்க தெரியுமா? உறங்க மாட்டாங்களாம். இரவு நேரம் வந்துவிட்டால் உறங்குவதற்கு ஒரு குறிப்பிட்ட டயத்தை மாத்திரம் ஒதுக்கி மற்ற நேரத்தில் இரவு நேரத்தில் மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்வார்களாம். ஒருவருக்கொருவர் மார்க்க விஷயத்தை பகிர்ந்து கொள்வார்கள். இப்படி இந்த எழுபது இளைஞர்களும் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மார்க்கத்தை கற்றுக்கொள்வதிலே வாழ்க்கை முழுவதும் கழித்துக் கொண்டார்கள். இந்த எழுபது இளைஞர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த கூட்டத்தார்களை நம்பி இந்த எழுபது இளைஞர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். பிறகுதான் தெரிகிறது இந்த கூட்டத்தார்கள் உண்மையில் முஸ்லிம்கள் அல்ல, இவர்கள் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இந்த எழுபது நபி தோழர்களை கொலை செய்வதற்காகத்தான் அழைத்து செல்கிறார்கள் என்று பிறகு நபிகளாருக்கு தெரிய வருகிறது.
ஒரு கட்டத்தில் இந்த எழுபது இளைஞர்களும் அழைத்து செல்லப்பட்டு ஒரு இடத்தில் சுற்றி வளைக்கப்பட்டு அவர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். அப்படி கொலை செய்யப்படுகின்ற பொழுது அதுல ஒரு நபித்தோழர் இருக்கிறார். அந்த நபித்தோழர் யார் என்று சொன்னால் ஹராம் பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் அந்த களத்திற்கு வராரு. வந்து எதிரிகள் எதிரிகள் மத்தியில் பேசுகின்றார். எதிரிகளே, தோழர்களே, இந்த இடத்திற்கு நான் ஏன் வரப்ப வர கொண்டு வரப்பட்டேன் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மார்க்க விஷயத்தை உங்களுக்கு சொல்வதற்காக எங்களை அனுப்பி வைத்தார்கள். எனவே இந்த மார்க்க விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்வோம் என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞர் மக்களுக்கு மத்தியில் மார்க்க விஷயத்தை போதிக்கின்ற பொழுது பின்னாடி இருந்து ஒரு எதிரி என்ன செய்கின்றான், ஒரு ஈட்டி வைத்து பின்னாடி இருந்து குத்துகின்றான். குத்தப்பட்ட ஈட்டி முன்னால் வருகின்றது, ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. வலி தாங்க முடியாமல் அந்த நபித்தோழர் அந்த ரத்தத்தை தன்னுடைய முகத்திலே தேய்த்து விட்டு சொல்கிறார், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், ஃபுர்து வ ரப்புல் காபா, காபாவின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று அந்த இளைஞர் சந்தோஷமான முறையில் தன்னுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்கிறார். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்கிறது. எழுபது இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள் என்கிற செய்தி கிடைத்தவுடன் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மிகவும் வருத்தப்படுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த எதிரிகளுக்கு எதிராக சபித்து பிரார்த்தனை செய்தாங்க. அதுதான் குனூத்து நாசிரா என்று சொல்லுவோம், எதிரிகளை சபித்து பிரார்த்தனை செய்வது. இப்ப இப்படி அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மனமுடைந்ததற்குண்டான காரணம் எழுபது இளைஞர்களும் சாதாரண இளைஞர்கள் அல்ல, மார்க்கங்களை படித்தவர்கள், மார்க்கத்தை கரை கரைத்து குடித்தவர்கள். அந்த எழுபது இளைஞர்கள் இறந்து போனது நபிகளார் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மனம் ஏற்றுக்கொள்ளலையே. மற்ற போர்க்களங்களில் பல நபித்தோழர்கள் மௌத்தாயிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் நபிகளார் வருத்தப்படவில்லை. இந்த எழுபது இளைஞர்கள் இறந்துவிட்ட செய்தியை கேட்ட மாத்திரத்தில் ஒரு மாத காலம் நபிகளார் வருத்தப்பட்டார்கள் என்று சொன்னால் காரணம், ஒரு மார்க்க விஷயங்களை படித்தவன் அவன் மரணத்தை நபிகளார் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த மார்க்க கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் என்று பாருங்கள். இதையெல்லாம் சொல்வதற்குண்டான காரணம் மார்க்க கல்விதான் இந்த உலகத்திலும் நமக்கு பயன் தருகின்றது, மறுமையிலும் நமக்கு கை கொடுக்கிறது. இந்த ஒரு மார்க்க கல்வியை நம்மோடு தொடர்போடு வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் ரமலான் மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தை ஒரு வாய்ப்பாக இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி மார்க்க விஷயங்களையும் மார்க்க கல்வியும் நான் படி நாம் படிப்பதற்கு முயற்சி செய்வோம், சபதம் எடுப்போம். வரக்கூடிய காலங்களில் தினமும் என்னால் முடிந்தவரை ஒரு செய்தியை படிப்பேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு திருக்குறள் வசனத்தை படிப்பேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹதீஸை படிப்பேன் என்ற ஒரு சபதத்தை எடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் எடுக்கலாமா? கண்டிப்பான முறையில் தினமும் மார்க்க விஷயங்களை படிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த மார்க்க கல்விதான் கடினமாக இருக்கக்கூடிய அந்த சுவனத்தை எளிமையாக பெற வைக்கிறது. இந்த மார்க்க கல்வியை நாம் விட்டுவிடக் கூடாது, கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நாளை மறுமையில் வெற்றியை தருவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.